சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த இடத்தை பார்த்தாலே சந்தோஷமா இருக்குல்ல? பெரம்பூர் மாவட்டத்தில் ரஞ்சன்குடி கோட்டை. இந்த கோட்டை ஒரு சின்ன அழகான சின்ன மலை மேலே இது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாறைகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உறுதியானது, சாதாரண கட்டடம் அல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கானது, பாதுகாப்பானது. ஆண்டவர் கூட நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறாராம். சுற்றிலும் அப்படியே கோட்டையா, எதுவும் அசைக்க முடியாதபடி. யுத்த டைமில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் இது 1751 கட்டி இருக்கிறாங்க. இந்த பகுதியில் யுத்தம் நடந்தது என்று சொல்லுகிறார்கள். அப்போ கட்டப்பட்டது தான் இது. நம்ம வாழ்க்கையில் நிறைய யுத்தம் நடக்கல. பிசாசு நம்மளை அப்படியே மோதுகிறான், நம்மளை அழிச்சிறக்கு யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். தினந்தோறும் யுத்தம் நடக்குது. ஆனால் நம்ம பாதுகாப்பாக இருக்கணுமானா ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறார். எனக்கு விரோதமாக எத்தனை யுத்தம் நடந்தா என்ன, சாத்தா எத்தனை போராட்டத்தை கொண்டு வந்தா என்ன, நான் அசைக்கப்பட மாட்டேன். என் உள்ள அசையாது, நான் தைரியமாக இருப்பேன். ஏன்னா அவர் எனக்கு வலது பார்சத்தில் இருக்கிறார்ல, அவர் என் கூட இருக்கிறார்ல. என் தோளில் கை வச்சு சொல்வார், பயப்படாத, நான் கூட இருக்கிறேன்.